வணக்கம். இன்றைய நம்ம அலசலுக்கு வாங்க. இன்னைக்கு நாம பிராண்டன் வெப் எழுதின ம் மொத்த கவனம், அதாவது டோட்டல் ஃபோக்கஸ் பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, இவர் ஒரு முன்னாள் அமெரிக்க நேவி சீல் வீரர்.
கரெக்ட். அவரோட அனுபவங்களை வச்சு இந்த சீல் தத்துவங்களை எப்படி நம்ம பிசினஸ்ல, வாழ்க்கையில வெற்றிக்கு பயன்படுத்தலாம்னு சில குறிப்புகள் கொடுத்திருக்கார்.
அதாவது பயங்கரமான ஒரு கவனத்தோட உடனே செயல்படுற அந்த மனப்பான்மையோட எப்படி இலக்குகளை அடையறதுன்னு பார்க்கலாம்.
சரி, இந்த ஐடியா அவருக்கு எப்படி வந்தது?
அவர் வந்து அவரோட முதல் ஸ்டார்ட் அப் ஒன்னு தோல்வி அடைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் தான் எக இந்த மாதிரி ஒரு ஃபோக்கஸ், ஒரு மொத்த கவனம் தேவைன்னு உணர்ந்திருக்கார்.
ஓஹோ.
சீல்கள் அடிக்கடி சொல்றது இதுதான். அதாவது எவ்வளவு குழப்பமா இருந்தாலும் அதுக்கு நடுவுல எப்படி தெளிவா இருக்கிறது, எப்படி ஒரு பாதையை கண்டுபிடிக்கிறதுன்னு. இது அவங்களுக்கு உயிர் வாழ்றதுக்கான ஒரு திறன் பாருங்க.
ம் முக்கியமா அவர் சொல்றது இந்த பார்வை கவனம், அதாவது ஃப்ரண்ட் சைட் ஃபோக்கஸ். அது என்னது?
அதுல இருந்து இப்போ துப்பாக்கி சுடும்போது அந்த குறி நோக்கியோட முன்முனை இருக்கு இல்லையா, ஃப்ரண்ட் சைட், அதுல மட்டும் கவனம் செலுத்துற மாதிரி, மத்த எதையும் பார்க்காம.
ஆமாம்.
வெப் சொல்றார், ஒரே ஒரு விஷயத்தை தேர்ந்தெடுங்க, அதுல முழுசா உங்க கவனத்தை வைங்க, உங்க திறமையோட உச்சத்துக்கு அது செய்யுங்க அப்படின்னு.
ஓகே. ஆனா இது கொஞ்சம் இப்போ இருக்கிற உலகத்துல எல்லாருமே மல்டி டாஸ்கிங் அது இதுன்னு போயிட்டு இருக்கோம். இவர் இப்படி ஒண்ணுல மட்டும் கவனம் செலுத்த சொல்றாரே.
நல்ல கேள்விதான். இங்கதான் அவரு வேகம், அதாவது ஸ்பீடு, அப்புறம் திசை வேகம் வெலாசிட்டி, இது ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை சொல்றார்.
சரி,
நிறைய திசையில வேகமா போறது வந்து அது ஸ்பீடு. ஆனா அதனால பெருசா முன்னேற்றம் இருக்காது. ஆனா ஒரே ஒரு குறிப்பான திசையில உங்க முழு சக்தியோட போறதுதான் திசை வேகம். அதுதான் உண்மையான முன்னேற்றம் தரும்.
புரியுது. அப்போ அந்த பார்வை கவனம் இருந்தா தான் இந்த திசை வேகம் கிடைக்கும்.
கரெக்ட். உங்க சக்தி செதறாது இல்லையா, ஒரே இடத்துல குவியும்.
சரி, இந்த திசை வேகத்தை எப்படி கொண்டு வர்றது? அவர் ஏதோ செயல் வன்முறை பத்தி சொல்றாரு, இன்டென்சிட்டி ஆஃப் ஆக்ஷன். கேட்கவே கொஞ்சம் பயங்கரமா இருக்கே.
ஆஹா, ஆமா, அந்த வார்த்தை அப்படிதான் இருக்கு. ஆனா இங்க வன்முறைன்னா நெகட்டிவா இல்ல. அதாவது இலக்க நோக்கி ஒரு தீவிரத்தோட தடுக்க முடியாத மாதிரி செயல்படுறது.
ஓ, அப்படியா?
ஆமா, சரியான திட்டம் வர்ற வரைக்கும், பெர்ஃபெக்ட் டைம் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணாம கையில இருக்கிறத வச்சு வேகமா, வலிமையா, கொஞ்சம் சர்ப்ரைஸா ஒரு அக்ரஷனோட செயல்படணும்.
ம் அக்ரஷன் இலக்கை நோக்கி.
ஆமா, அவர் சொல்ற ஃபார்முலா மாதிரி ஒரு பங்கு திட்டமிடல், பத்து பங்கு செயல்படுத்தல். சும்மா பிளான் பண்ணிட்டே இருக்காம களத்துல இறங்கணும்.
ஓ, இது நல்லா இருக்கு. செயல்பாடுதான் முக்கியம். ஆனா சில சமயம் நமக்கு என்ன செய்யணும்னே சரியா தெரியாதே. முழு வழியும் தெரியாம எப்படி அப்பவும் ஆரம்பிக்கணுமா?
கண்டிப்பா, அதுதான் பாயிண்ட். வேப்பா தான் சொல்றார், நீங்க உங்க மிஷனை அறியாம இருக்கலாம் அப்படின்னு. அது பரவாயில்லைங்கிறது தான் விஷயம்.
உதாரணம்?
ஈபே ஆரம்பிச்ச பேர் ஒமிடியார பாருங்க. அவர் எதுக்கு ஆரம்பிச்சார்? அவரோட கேர்ள் ஃப்ரெண்டோட அந்த பெஸ்ட் டிஸ்பென்சர் கலெக்ஷனுக்கு ஹெல்ப் பண்ணதான்.
அட, நிஜமாவா?
ஆமா, அது இவ்ளோ பெரிய பிசினஸ் ஆகும்னு அவர் அப்ப நினைக்கவே இல்ல.
சோ செயல்பட ஆரம்பிச்சா தான் பாதை தெரியும், வாய்ப்புகள் புரியும். போக போக கத்துக்க வேண்டியதுதான்.
ஆக கத்துக்கிட்டே முன்னேறணும். அப்போ செயல்ல இறங்குறது மட்டும் இல்ல, அதுக்கு தயாரா இருக்கிறதும் முக்கியமா?
நிச்சயமா. அதுக்கு தான் சீல்ஸோட அந்த மந்திரம், பயிற்சி, பயிற்சி, எப்போதும் பயிற்சி. Practice, practice, always practice.
Okay.
ஆனா இங்க ஒரு ட்விஸ்ட் இருக்கு. நாம என்ன நினைப்போம், பயிற்சி பண்ணா எல்லாம் ஈஸி ஆயிடும்னு. ஆனா வெப் என்ன சொல்றாருன்னா, பயிற்சி முடிஞ்ச பிறகுதான் அசலான சவாலே ஆரம்பிக்குது.
எப்படி?
அதாவது அந்த கத்துக்கிட்ட விஷயத்த நிஜமான சூழல்ல கஷ்டமான நேரத்துல பயன்படுத்துறதுக்கு மன உறுதி, ஒழுக்கம் எல்லாம் தேவை இல்லையா? அது அப்பதான் டெஸ்ட் ஆகும். இது வெறும் உடம்புக்கான பயிற்சி இல்ல, மனசுக்கான பயிற்சியும் கூட.
மனசுக்கான பயிற்சியா?
ஆமா, உங்க மனசுல ஜெயிங்க. Win in your mind. அதாவது வர்ற தடைகள் எல்லாம் தாண்டி ஜெயிக்கிற மாதிரி மனசுக்குள்ளேயே திரும்ப திரும்ப ஓட்டி பார்க்கணும், விஷுவலைஸ் பண்ணணும். சன்சு சொன்ன மாதிரி தானே?
ஆமாம். போர்கள் தொடங்குறதுக்கு முன்னாடியே மனசளவுல ஜெயிக்கப்படுது இல்ல தோற்கடிக்கப்படுதுன்னு.
கரெக்டா சொன்னீங்க. அதுதான் இது. அப்போ இன்னைக்கு நாம பேசினதுல இருந்து சில முக்கியமான விஷயங்கள். ஒன்னு, ஒரே இலக்குல பார்வை கவனம். ரெண்டு, பல பக்கம் போகாம ஒரே திசையில திசைவேகத்தோட செயல்படுவது. அதுதான் அந்த செயல் வன்முறை.
ம்.
மூணு, முழுசா பிளான் இல்லைனாலும் பரவாயில்ல, முதல்ல களத்துல இறங்குறது. நாலு, தொடர்ந்து உடலையும் மனசையும் தயார்படுத்துறது. சரியா சொன்னீங்க. இந்த முறைகளை வச்சுதான் வெப் அவரோட ஹரிகேன் மீடியா நிறுவனத்தை ஆரம்பிச்சு வெறும் அஞ்சு வருஷத்துல நூறு மில்லியனுக்கும் மேல மதிப்புக்கு கொண்டு போனாருன்னா அதோட பவர் புரியுது இல்லையா?
நிச்சயமா.
இப்போ நீங்க யோசிக்க வேண்டியது இந்த கொள்கைகளை உங்க வாழ்க்கையில எப்படி பயன்படுத்தலாம் தான். இது நேவி சீல் பத்தி இல்ல. ஆனா அவங்க கிட்ட இருக்கிற அந்த அசைக்க முடியாத கவனம், அந்த செயல் வேகம், அத உங்க இலக்குகளுக்கு எப்படி யூஸ் பண்ணலாம்.
சரி, உங்களுக்காக ஒரு கேள்வி. இப்போதைக்கே உங்க வாழ்க்கையில நீங்க அடையணும்னு நினைக்கிற மிக முக்கியமான அந்த ஒற்றை இலக்கு என்ன? அதுக்கு நீங்க பார்வை கவனம் செலுத்துறதுனா அது எப்படி இருக்கும்?
ம் அத நோக்கி இன்னைக்கே ஒருவேளை முழுமையா இல்லாம இருக்கலாம், பரவாயில்ல. நீங்க எடுக்கக்கூடிய முதல் சின்ன அடி, அந்த முதல் செயல் என்னவா இருக்கும்? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.